Tube Tamil வணக்கம். இஸ்ரேலினுடைய மூர்க்கத்தனமான தாக்குதல், எண்பத்தி இரண்டு பாலஸ்தீனர்கள் பரிதாப மரணம், முப்பத்தி எட்டு பேர் பட்டினியால் உணவிற்காக நின்றவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ரஷ்யாவினுடைய விமான படையினுடைய இரண்டாம் தர உயர் அதிகாரி மிக்கேல் குட்கோவ் தீர்த்து கட்டப்பட்டார். இவரை கொன்றது யார்? விசாரணைகள் தொடர்கின்றன. செலன்ஸ்கி டென்மார்க்கில் வந்து இறங்கினார். மிக மிக ஆபத்தான சூழ்நிலையில் இக்கட்டான நிலையில் இருக்கின்றோம் என்றும் ஐரோப்பா ஆதரவு தர வேண்டும் என்றும் குரல் கொடுத்திருக்கின்றார். ரஷ்ய அதிபர் புட்டினும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் இன்று பேச்சுக்களை நடத்துகின்றார்கள். எதற்காக பேசுகின்றார்கள் என்பது தெரியவில்லை. ஆனால் டென்மார்க் ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைமையை ஏற்றிருக்கின்ற காரணத்தினால் வரப்போகின்ற புதிய மாற்றங்கள் இந்த பேச்சிற்கு காரணமா தெரியவில்லை. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை சந்திக்கின்றார் உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கி. உக்ரைனுக்கு கிடைக்க வேண்டிய ஆயுதங்களில் மிக முக்கியமான ஆயுதங்களை நிறுத்த முடியாது என்பது அவருடைய கருத்தாகும். சந்திப்பு தீப்பொறி பறக்கலாம். ரஷ்ய அதிபரனுடைய பேச்சுக்கு பின்னர் நடைபெறுகின்றது. உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கியை இரண்டாவது தடவையும் போட்டு தள்ளுவதற்கு ரஷ்யாவினுடைய எஃப் எஸ் பி பிரிவு முயற்சி எடுத்ததாகவும் இவர்களுடைய முயற்சி இரண்டு தடவைகளும் முறியடிக்கப்பட்டதாக உக்ரைனினுடைய உளவு பிரிவு தகவல். உக்ரைனை விழவோ தோல்வி அடையவோ ஒரு பொழுதும் அனுமதிக்க மாட்டோம் என்று டென்மார்க் ஓகுஸ் நகரில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைமையை ஏற்று டென்மார்க்கினுடைய ஸ்டேட் மினிஸ்டர் நெருப்பு பேச்சு. இப்பொழுது ஆப்பிரிக்கா கானா நாட்டில் நிற்கின்ற இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி இரண்டாயிரத்தி ஐநூறு கட்சிகள் தங்களுடைய நாட்டில் இருப்பதாகவும் நூற்றி நாற்பது கோடி மக்களை வைத்து அதிசிறந்த ஜனநாயகத்தை கொண்டு நடத்துவதாகவும் கூறியிருக்கின்றார். இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் செம்மணி புதைகுழியில் இருந்து இதுவரை நாற்பது உடலங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. இரண்டு சிறார்களாக இருக்கலாம் என்று அச்சம். இலங்கையில் பரவி செல்லுகின்ற தென்னை மரத்தின் வெள்ளை ஈக்கள் என்கின்ற நோயை தடுப்பதற்கான போராட்டம் யாழ்ப்பாணம் வடக்கில் ஐந்து பிரதேச சபைகளில் இதற்கான பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இது இன்று மாலை வரை நடைபெற்றிருக்கின்ற முக்கியமான சம்பவங்களாகும். இஸ்ரேல் ஹமாஸ் இருதரப்பிற்கும் இடையே பேச்சுவார்த்தை ஆரம்பிப்பதற்கு முன்னர் இஸ்ரேலினுடைய மூர்க்கமான தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கின்றது. காசா பகுதியில் எண்பத்தி இரண்டு பேர் இதுவரை மரணமடைந்திருக்கின்றார்கள். நேற்று இரவு நடைபெற்ற குண்டுவீச்சு தாக்குதல், அது தவிர உணவுப் பொருட்களை பெறுவதற்காக வரிசையில் நின்ற மக்கள் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் இந்த மரணங்கள் நடைபெற்றிருக்கின்றன. முப்பத்தி எட்டு பேர் உணவுக்காக நின்ற வேளையிலே துப்பாக்கி பிரயோகங்களினால் மரணமடைந்திருக்கின்றார்கள். இந்த தாக்குதல் சமீபத்தில் நடைபெற்றிருக்கின்ற அதி உச்சகட்டமான இழப்பாக இருப்பதாக அங்கிருந்து தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தாக்குதலை தொடர்ந்து பாலஸ்தீனர்கள் மரணித்த எண்ணிக்கையானது ஐம்பத்தி ஏழாயிரத்தை தொட்டிருப்பதாக அங்கிருந்து தகவல் வந்திருக்கின்றது. ரஷ்யாவினுடைய விமானப்படையினுடைய குர்ஸ்க் பிரதேசத்தை சேர்ந்த இரண்டாவது உயர்நிலை அதிகாரியாகிய மிக்கேல் குட்கோவ், இவருக்கு வயது நாற்பத்தி இரண்டு, சோதனை சாவடியில் கொல்லப்பட்டிருக்கின்றார். இவர் மீது தாக்குதலை நடத்தியது யார், இவருடைய மரணத்திற்கு காரணம் என்ன என்பது இன்னமும் திட்ட தெளிவாக வரவில்லை. கடந்த இரண்டாயிரமாவது ஆண்டில் இருந்து ரஷ்யாவினுடைய படைத்துறையில் முக்கியமான ஒருவராக இவர் பணியாற்றி வருகின்றார். கடந்த மார்ச் மாதம்தான் இவர் இப்பதவிக்கு பதவி உயர்வு செய்யப்பட்டார். குர்ஸ்க் பிரதேசம் என்பது உக்ரைனினுடைய எல்லை பகுதியில் இருப்பது. சென்ற ஆண்டு ஆகஸ்ட் மாதம் உக்ரைன் இதை கைப்பற்றியதும் அங்கிருந்து ரஷ்யா நீண்ட போரின் பின்னர் உக்ரைனை விரட்டி அடித்தாலும் ஆங்காங்கு உக்ரைனினுடைய படைகள் பதுங்கி இருக்கின்ற காரணத்தினால் இவர் எங்காவது மாட்டுப்பட்டிருக்கலாம் என்றே கருதப்படுகின்றது. இந்த நிலையில் உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி இன்று மதியம் அளவில் டென்மார்க்கிற்கு திடீரென வந்து இறங்கினார். ஐரோப்பிய ஒன்றியத்தின் அடுத்த ஆறு மாத கால தலைமையை டென்மார்க் ஏற்க இருக்கின்ற வைபவ நிகழ்வில் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய தலைவர் மற்றும் ஆணையர் உள்ளிட முக்கியமான தலைவர்கள் எல்லாம் வந்திருந்த காரணத்தினால் உக்ரைனிய அதிபரனுடைய வரவும் முக்கியம் பெற்றது. உக்ரைனுக்கு ஐரோப்பிய ஒன்றியத்தில் ஒரு பகுதியாக இடமளிப்பது குறித்த பேச்சுக்களும் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் வேளையில் இவருடைய வரவு இடம்பெற்றது. டென்மார்க்கினுடைய இரண்டாவது தலைநகராக இருக்கின்ற ஓகூஸ் நகரம், இது மிகவும் அழகான ஒரு நகரம். ஐரோப்பிய ஒன்றியத்தின் கலாச்சார நகரமாக இருந்த நகரம். இந்த நகரத்தில் பலவேறு அழகிய கட்டிடங்களும் எதிர்கால பொருளாதாரத்தை வெற்றி பெறுவதற்கான நடவடிக்கைகளும் சிறப்பாக மேற்கொண்ட ஓர் இடத்தில் தலைவர்களினுடைய சந்திப்பு இடம்பெற்றது. இத்தருணம் டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் மெட்ட ஃபிரெட்ரிக்சன் தலைமை தாங்கி பேசுகின்ற பொழுது, டென்மார்க் சகல வழிகளிலும் ஐரோப்பிய ஒன்றிய ஒற்றுமைக்காக பாடுபடும் என்றும், உக்ரைன் என்ற நாடு இந்த போரில் தோல்வியடைய விடமாட்டோம் என்றும், அவர்கள் விழுந்துவிட அனுமதிக்க மாட்டோம் என்றும் கரகோஷங்களுக்கு இடையே குறிப்பிட்டார். அதேவேளை போட்டி சந்தையில் வெற்றி பெறுவதற்கும் ஐரோப்பிய ஒருமைப்பாட்டை நிலைநிறுத்துவதற்கும் ரஷ்யாவினுடைய தாக்குதல்களை ஐரோப்பாவிற்காக உக்ரைன் தடுத்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் உக்ரைனுக்கான உதவிகள் தொடரப்பட வேண்டும் என்றும் கேட்டிருக்கின்றார். அதேவேளை ஐரோப்பிய ஒன்றியம் பொருளாதார ரீதியாகவும் காலநிலை ரீதியாகவும் எதிர்காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடியவாறு தன்னை ஆளுமைப்படுத்த வேண்டும் என்று கூறிய அவர், இந்தியா போன்ற நாடுகளுடன் புதிய வர்த்தக உறவுகளை வளர்க்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். இவரை தொடர்ந்து பேசிய ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய தலைவர் டென்மார்க்கினுடைய சிறப்புகளை பாராட்டியதோடு டென்மார்க்கினுடைய போட்டி சந்தை திறமையையும் டென்மார்க் நாடு எப்படி சிறிய நாடாக இருந்தாலும் வர்த்தக துறையில் ஒரு சிறந்த இடத்தை பிடித்திருக்கின்றது என்பது குறித்தும் அவர் பாராட்டி தொடர்ந்து முன்னேறி செல்ல வேண்டும் என்றும் குறிப்பிட்டார். அவரை தொடர்ந்து பேசிய ஊர்சுலா வோண்டலைன் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய ஆணையர் டென்மார்க்கினுடைய ஓகுஸ் நகரத்தினுடைய அழகையும் டென்மார்க் ஸ்டேட்ஸ் மினிஸ்டரையும் இந்த நகரத்தில் ஐம்பது வீதமானவர்கள் இளைஞர்கள் இருக்கின்றார்கள் என்பது தனக்கு சந்தோஷத்தை தருவதாகவும் ஐரோப்பிய ஒன்றிய ஒற்றுமையையும் ஐரோப்பிய ஒன்றியத்தில் டென்மார்க்கினுடைய வகிப்பாகத்தையும் அவர் எடுத்துரைத்தார். இனி டென்மார்க்கினுடைய தலைநகரத்தில் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய இருநூறுக்கும் மேற்பட்ட கூட்டங்கள் வரும் ஆறு மாத காலத்தில் நடைபெற இருக்கின்றன. மொத்தம் இரண்டாயிரம் சந்திப்புகள் ஐரோப்பிய ஒன்றியத்தில் ஆறு மாத காலத்தில் நடைபெறுவது வழமை. ஐரோப்பாவினுடைய பல நகரங்களில் இவை நடைபெறுவதும் வழமையாக இருக்கின்றது. அதைத் தொடர்ந்து பேசிய வோலோடிமிர் செலன்ஸ்கி தெளிவில்லாத முடிவில்லாத தருணம் என்று முன்னரே கூறியிருந்தார். நிலைமை மோசமாக இருப்பதாகவும் காலையிலேயே டென்மார்க்கினுடைய மன்னரை சந்தித்த பொழுது அவர் கூறியிருந்தார். அமெரிக்கா உதவிகளை நிறுத்தினாலும் ஐரோப்பிய ஒன்றியம் தோள் கொடுப்பதே தங்களுக்கு பலமாக இருக்கின்றது என்று கூறிய அவர், ஐரோப்பிய ஒன்றியம் தோள் கொடுத்தாலும் கூட சில ஆயுதங்கள் அமெரிக்காவிடம் மட்டுமே இருக்கின்றது. எனவே அமெரிக்க அதிபரை தான் தொடர்ந்து சந்திக்க இருப்பதாக வந்து இறங்கியவுடன் அவர் பேட்டி அளித்திருந்தார். பின்னர் ஓகுஸ் நகரத்தில் சற்று முன்னர் பேசுகின்ற பொழுது ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு தன்னுடைய பாராட்டுகளையும் டென்மார்க் செய்கின்ற உதவிகளுக்கு உயர்ந்த நன்றிகளையும் கூறிய அவர், ஐரோப்பிய ஒன்றியம் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அமெரிக்கா வாக்குறுதியை வழங்கிவிட்டு நடுத்தெருவில் கையை விட்டதை போல ஐரோப்பிய ஒன்றியம் கைவிட்டுவிடக் கூடாது என்பது அவருடைய கோரிக்கையாகும். அதேவேளை வோலோடிமிர் செலன்ஸ்கி டென்மார்க்கை சேர்ந்த பதினோரு வயது சிறுவனாகிய ஜென்ஸ் ஃபோக் தாம்சனை பற்றியும் கூறினார். இந்த பாடசாலை சிறுவன் முப்பத்தி நான்காயிரம் குரோனர்களை சேகரித்து உக்ரைனில் இருக்கின்ற பாடசாலை பிள்ளைகளுக்கு பாடசாலை பைகளை வாங்குவதற்கு வழங்கியிருந்தார். இவருக்கு உக்ரேனிய அதிபர் ஃபியூச்சர் ஆஃப் உக்ரைன் என்கின்ற பரிசையும் வழங்கியிருந்தார். இந்த சிறுவனையும் அத்தருணம் அவர் பாராட்டி பேசியிருந்தார். உக்ரேனிய அதிபரனுடைய பேச்சில் அதிகமாக இடம்பெற்றது உக்ரைனுக்கான ஆயுத உதவிகளும் பொருளாதார உதவிகளும் சீராக வழங்கப்பட வேண்டும் என்பதையே ஆதாரமாக கொண்டிருந்தது. அதேவேளை உக்ரைனுக்கு அமெரிக்கா நிறுத்திய ஆயுதங்களை போலந்து நாடு நிரவல் செய்யும் என்று ஊர்சுலா வோண்டர்லைன் கூறியிருக்கின்றார். உக்ரைனுடன் ஆளில்லா விமான உற்பத்திக்கான ஒப்பந்தத்தை அமெரிக்காவில் உள்ள ஸ்விப் பீட் என்கின்ற நிறுவனம் செய்திருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது புதிய முன்னேற்றமாகும். நீண்ட தூரம் சென்று தாக்குவதற்குரியவை இது. இதைத் தொடர்ந்து டொனால்ட் ட்ரம்ப் செலன்ஸ்கி பேச்சுக்கள் நடைபெற இருக்கின்றன. அதற்கு முன்னதாக இன்று மாலை ரஷ்ய அதிபர் புட்டின் தொலைபேசி வழி டொனால்ட் ட்ரம்புடன் பேசுவார் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. திடீரென இந்த அறிவிப்பு வெளியாகி இருக்கின்றது. என்ன நடைபெறப் போகின்றது என்பது தெரியவில்லை. ரஷ்யாவினுடைய தாக்குதல் உக்ரைன் மீது நடைபெற்று இரண்டு பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். ஒருவர் பெண்ணாகும், பதினோரு பேர் படுகாயமடைந்த நிலையில் ரஷ்ய அதிபரனுடைய இந்த பேச்சுக்கள் நடைபெறுகின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு டென்மார்க் தலைமை தாங்க வந்திருக்கின்ற காரணத்தினால் உக்ரைனுக்கு சார்பான பக்கத்தில் ஐரோப்பிய ஒன்றியம் திரும்புவதற்கு முன்னைய தலைமைகளை விட இது மிக காத்திரமானதாக இருக்கும் என்பது கவனிக்கத்தக்கது. இது தொடர்பாக பேசுகின்றாரா என்பது தெரியவில்லை. இதேவேளை இன்று பத்திரிகைகளில் சென்ற ஆண்டு ரஷ்யாவினுடைய எஃப் எஸ் பி உளவு பிரிவினர் இரண்டு தடவைகள் உக்ரைனிய அதிபரை கொல்வதற்கு முயற்சி எடுத்தார்கள் என்றும், ஒரு தடவை போலந்து நாட்டு விமான நிலையத்தில் ஓய்வு பெற்ற இராணுவ வீரர் ஒருவரை வைத்து இவருடைய கதையை முடிக்க முயன்றதாகவும் அவர் ஸ்னைப்பர் தாக்குதல் அல்லது ஆளில்லா விமானம் மூலம் தாக்குதல் செய்ய முயன்றதாகவும் அது தடுக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பழைய சோவியத் கால சிந்தனைகளினால் மூளை செலவு செய்யப்பட்ட இவரை வைத்து ரஷ்யா இக்காரியத்தை முன்னெடுத்தது என்றும் உக்ரைனுடைய உளவு பிரிவு அதிகாரி வெசல் மெல்ஜூக் கூறிய தகவல் வெளியாகி இருக்கின்றது. இன்னொரு தடவை உக்ரைனிய அதிபரை அவருடைய மெய் பாதுகாவலருக்கு உள்ளேயே ரஷ்ய உளவாளிகள் ஊடுருவி முடித்து கட்ட முயற்சி எடுத்தார்கள் என்றும் அதுவும் தடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனவே உக்ரைனிய அதிபர் நாடுகளுக்கு செல்லுகின்ற பொழுது ஏறத்தாழ கத்தி முனையில் தான் நடந்து கொண்டிருக்கின்றார் என்பது இதனுடைய கருத்தாகும். இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இப்பொழுது ஆப்பிரிக்காவில் கானா நாட்டிற்கு சென்றடைந்திருக்கின்றார். அந்த நாட்டினுடைய பாராளுமன்றத்தில் பேசுகின்ற பொழுது இரண்டாவது உலகப் போரின் பின் ஏற்படுத்தப்பட்ட உலக ஒழுங்கானது வேக வேகமாக மாற்றமடைந்து கொண்டு வருவதாக தெரிவித்திருக்கின்றார். அனைவரையும் இணைத்து ஜனநாயகத்தில் முன்னேறி கொண்டிருக்கின்ற கானா நாட்டை பாராட்டிய அவர் இந்தியாவில் நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருப்பதாகவும் இந்தியாவினுடைய ஜனநாயகம் என்பது அடிப்படை மதிப்பு என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக நாடாக இந்தியா இருப்பது இந்தியாவின் உலக மதிப்பிற்கு முதன்மை காரணமாக இருக்கின்றது என்பது இதனுடைய பொருளாகும். இந்தியாவில் ஜனநாயக ரீதியாக இரண்டாயிரத்தி ஐநூறு கட்சிகள் சிறிதும் பெரிதுமாக இருக்கின்றன, இருபத்தி ரெண்டு உத்தியோகபூர்வமான மொழிகள் இருக்கின்றன என்று கூறியிருக்கின்றார். இரு நாடுகளுக்கும் இடையே நான்கு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றன. இலங்கையில் வருடந்தோறும் புதிதாக புற்றுநோய்க்கு முப்பத்தி மூவாயிரம் பேர் உட்படுகின்றார்கள் என்றும் இவர்களில் எண்ணூறு பேர் சிறார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை மகரகமவில் இருக்கும் தேசிய வைத்தியசாலையில் இப்பொழுது பதினோராயிரம் பேர் புற்றுநோய்க்காக சிகிச்சை பெற்று வருவதாகவும் அந்த செய்தி தெரிவிக்கின்றது. இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் செம்மணி மனித புதைகுழி இப்பொழுது அகலப்படுகின்றது. எட்டாவது நாளாக இதுவரை நாற்பது மனித எச்சங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. முப்பத்தி நான்கு எலும்பு கூடுகள் யாழ்ப்பாண பல்கலைக்கழக வைத்தியசாலையின் மானுடவியல் பிரிவில் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன. அகலப்பட்ட மனித எச்சங்களில் இரண்டு சிறார்களாக இருக்கலாம் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையில் தென்னை மரங்களை அழிக்கும் வெள்ளை நிறமான ஈக்களை ஒழிப்பது பெரும் பிரச்சனையாகவும் தென்னை மரங்களினுடைய அழிவுக்கும் அது காரணமாக இருக்கின்றது. தேங்காய் விலை உயர்விற்கும் இதுவே காரணமாக இருக்கின்றது. தென்னிலங்கை பகுதியில் பரவிய இந்த நோய் இப்பொழுது யாழ்ப்பாணத்திலும் மிக மிக உச்சநிலை அடைந்திருக்கின்றது. ஐந்து பிரதேச சபைகளில் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் தென்னைகளில் இது பிடித்திருக்கின்றது. சவர்க்காரத்தில் கரைத்த தண்ணீரை தெளித்தது போல தென்னை ஓலைகளில் வெள்ளை நிறமாக இது படர்ந்திருக்கும். ஆனால் இது வெள்ளை நிற ஈக்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மிகவும் ஆபத்தானவை. இவற்றை மருந்தடித்து இல்லாமல் செய்வதற்கான முயற்சிகளை இரண்டு வாரம் வேலை திட்டத்தின் அடிப்படையில் முன்னெடுக்க இருப்பதாக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தினுடைய தென்னை மர பயிற்சிய பிரிவுக்கான வடமாகாண பணிப்பாளர் தெரிவித்திருக்கின்றார். பின்லாந்து நாட்டில் நடைபெற்ற கத்திக்குத்தில் பலர் காயமடைந்திருக்கின்றார்கள். அங்கிருக்கும் ஒரு ஷொப்பிங் சென்டருக்குள் நுழைந்த ஒருவர் பலரை கத்தியால் விரட்டி விரட்டி குத்தியதாகவும் இவர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.